ஒரு தலைவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு நாட்டை ஒரு தலைவன் எப்படி ஆள வேண்டும் என்று இலக்கணம் வகுத்து சென்ற நம் ஐயா இந்த பாரத துணைக்கண்டத்தின் மாபெரும் தலைவர் காமராஜர் அவர்களுக்கு என் முதல் வணக்கம். சேர சோழ பாண்டிய வம்சம் வழிவந்த தட்டுக்கடிக்காரன் குலானன் நாடார் வழியிலே வேணாடு தந்த மாவீரன் டச்சு படையை மண்டியிடச் செய்த தளபதி அனந்த பத்மநாபன் நாடார் வழியிலே நாடார்களின் கண்ணியத்துக்கு ஒரு குறைவு ஏற்பட்டால் ரௌத்திரம் பழகவும் தயங்க மாட்டோம் என்று எங்களை ரௌத்திரம் பழக்கிய ஆசான் WPA Soundarapandian Nadar வழியிலே, முக்கூடல் மான்சிங் நாடாரின் வழியிலே 300 ஆண்டுகள் அல்ல 3000 ஆண்டுகள் ஆனாலும் இவ்வாறான வீரத்தை கண்டதில்லை என்ற வீரத்தை எங்கள் முன் நிகழ்த்தி சென்ற அருமைக்குரிய அண்ணன் மாவீரன் கராத்தே Selvin Nadar அவர்களுக்கு இந்த இடத்திலே என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான இந்த மாநாட்டிற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்று அருமைக்குரிய அமைச்சர் மாண்புமிகு மனோ தங்கராஜ் அவர்களை இங்கே வரவழைத்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கின்ற அண்ணாச்சி கரிகோல்ராஜ் அவர்களுக்கும் நாடார் மகாஜன சங்கத்திற்கும் இந்த இடத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமைக்குரிய அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த மேடையில் வீற்றிருக்கும் இந்த வேளையிலே இரண்டே இரண்டு கருத்தை மட்டும் வலியுறுத்தி பேசிவிட்டு காலம் நேரத்தின் கருதி என் உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அண்ணன் அவர்கள் கடந்த கல்வி திருவிழாவு அவருக்கும் போதும் நம்மை வந்து நம்மை கௌரவித்து நம்மை மகிழ்வித்து சென்றார்கள். இன்றைக்கு நாடார்கள் இன்றைக்கின்ற அரசியல் நிலைமையிலே நாடார்களின் அரசியல் நிலை என்னவென்று நாம் உற்று பார்க்க வேண்டிய நேரத்தில் இருக்கின்றோம். இதற்கு முன் பேசியவர்கள் கூறியது போல இன்றைக்கு அருமைக்குரிய தளபதி அவர்களின் நல்லாட்சியிலே நாடார்களுக்கு 3 அமைச்சர்களை தந்திருக்கின்றார்கள். வானளாவிய அதிகாரம் பெற்ற நம்முடைய சபாநாயகரை நாடார் சமுதாயத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கு அரசியலிலே நாடார்கள் இவ்வளவு பவர்ஃபுல் பதவியை பெற்றிருந்தாலும் இன்றைக்கு கவர்னராக நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருந்தாலும் நம் நாடார் அவர்கள் அரசியலிலே பவர் சென்டரில் இருக்கிறார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. நாம் நாடார்கள் எம்எல்ஏக்களாகலாம், அமைச்சர்களாகலாம், மந்திரிகளாகலாம். ஆனால் யார் அமைச்சராக வேண்டும், யார் மந்திரியாக வேண்டும் என்று சுட்டிக்காட்டக்கூடிய பவர் சென்டர் நிலைமையிலே இன்று நாடார்கள் இருக்கிறார்களா என்பதை யோசித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. எப்பேற்பட்ட சமுதாயம் ஒரு காலத்திலே இந்திய துணைக்கண்டத்தின் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிய ஐயா காமராஜர் வாழ்ந்த இந்த சமுதாயம்.